வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தோழர் வன்னியரசினுடைய மோடி ஆட்சி இருண்ட காலத்தின் சாட்சி என்னும் நூலை அண்மையில் நக்கீரன் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த நூலில் ஆசிரியர் வன்னியரசு பல செய்திகளை சான்றுகளோடு விளக்கியிருக்கிறார். பொது சிவில் சட்டத்தை அம்பேத்கர் அறிவித்தாரா? 2000 ரூபாய் தாள் செல்லாது என்று சொன்னதால் கருப்பு பணம் ஒழிந்து விட்டதா போன்ற பல வினாக்களுக்கு அவர் விடை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அமலாக்கத்துறை எப்படி செயல்படுகிறது என்பதை அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். 1956ஆம் ஆண்டு அமலாக்கத்துறை என்பது நிதி அமைச்சகத்தின் ஒரு பிரிவாக ஏற்படுத்தப்பட்டது. பிறகு 57இல் அது அமலாக்கத்துறை இயக்ககமாக மாறிற்று. பல அரசுகளும் அந்த அமலாக்கத்துறையை கையாண்டிருக்கின்றன. ஆனால் மோடி அரசை போல அல்ல. காங்கிரஸ் ஆட்சியில் 112 முறை அமலாக்கத்துறை சோதனை நடத்தி இருக்கிறது. மோடியின் ஆட்சியில் அதை போல 26 மடங்கு சோதனைகள் நடைபெற்றிருக்கின்றன. அதனுடைய இயக்குனர் சஞ்சய் மிஸ்ராவினுடைய பதவிக்காலம் 3 முறை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதுவே உள்நோக்கம் உடையதாக கருதி பார்க்கப்படுகிறது. எல்லாவற்றையும் வன்னியரசு விரிவாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்.